எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக முதல்வர்அவர்களின்72வதுபிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 43வது வட்டக்கழகத்தின் வட்டக்கழக செயலாளர் போ. து. ராஜா அவர்களின் தலைமையில் கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் RT Sekar MLA, RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் JJ Ebenezer, RK நகர் கிழக்கு பகுதி செயலாளர் ஈரா லட்சுமணன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு கழக கொடியேற்றி உறுதிமொழி ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு புடவை வழங்கினார்கள். இதில் நமது 43வது வட்டத்தில் உள்ள மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழக நிர்வாகிகள், பாக BL2 மகளிர் அணியினர்கள், கழக தோழர்கள், பொதுமக்கள் என நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.